வங்கக்கடலில் உருவான குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலை மற்றும் பைலின் புயல் தாக்கம் காரணமாக தமிழக கடலோர துறைமுகங்களில் இரண்டாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது. குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலை காரணமாக தமிழக கடலோர பகுதிகளில் கடல் கொந்தளிப்போடு காணப்பட்டது. cuddalore இல் இரண்டாம் எண் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது. கடல் தொடர்ந்து சீற்றத்தோடு காணப்படுவதால் மீனவர்கள் கடலுக்குள் செல்ல வேண்டாம் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதனால் ஐநூறுக்கும் மேற்பட்ட படகுகள் cuddalore துறைமுகத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன.
கரெக்டாக லோகம் வந்துடுவான் பத்து மணிக்கு. ஆ.
இதேபோல் புதுவை துறைமுகத்திலும் இரண்டாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது. கடலில் காற்றின் வேகம் அதிகமாக இருப்பதால் மீனவர்கள் யாரும் கடலுக்கு மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என்று எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. nagappattinam துறைமுகத்திலும் இரண்டாம் எண் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டிருக்கிறது. மீனவர்களுக்கு எந்தவித எச்சரிக்கையும் விடுக்கப்படாததால் வழக்கம் போல அவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்க சென்றனர். இதேபோல் பாம்பன் துறைமுகத்தில் இரண்டாம் எண் எச்சரிக்கை கூண்டும் சென்னை துறைமுகத்தில் மூன்றாம் எண் கூண்டும் ஏற்றப்பட்டிருக்கிறது. இந்நிலையில் வங்கக்கடலில் உருவாகியுள்ள காற்றழுத்த தாழ்வு நிலை புயலாக உருவெடுத்துள்ளது. ஃபைலின் என்று பெயரிடப்பட்டுள்ள இந்த புயல் சனிக்கிழமை இரவு கலிங்கப்பட்டினத்திற்கும் பாரதீப்புக்கும் இடையே கரையை கடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த புயலின் காரணமாக சென்னை நகரின் பல்வேறு இடங்களில் தற்போது பலத்த மழை பெய்து வருகிறது. காஞ்சிபுரம், திருவள்ளூர் மாவட்டங்களில் தற்போது மழை பெய்து வருகிறது.